வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பிள்ளையார் பாட்டு. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு கடவுளுடைய ஞாபகத்தை பற்பல விதமாக புகுத்திய தமிழர்கள் தலைமுறை தலைமுறையாக பல பாடல்களை சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். தோத்திரங்களையும் நீதிகளையும் கற்பிக்கும் வகையில் தமிழ் எழுத்து வரிசைப்படி அமைந்த வாக்கியங்கள் உடைய ஔவையார் இயற்றிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் என்ற இரண்டு நீதி நூல்களையும் கற்பித்தார்கள். தோத்திர நூல்களில் கூட உயிர்வர்க்க மாலை, மெய்வர்க்க மாலை என்ற இரு வகையான பிரபந்தங்கள் உண்டு. அதில் உள்ள பாடல்கள் அகர வரிசைப்படி இருக்கும். அதாவது அ, ஆ, இ, ஈ என்ற வரிசைப்படி இருக்கும். டகரம் போன்ற எழுத்துக்கள் வார்த்தையின் முதலில் வராது. இரண்டாவது எழுத்தாக அதை வைத்து பாடுவார்கள். அதுதான் முறையும் கூட. ட, ண, ய, ர, ல, ழ, ள என்னும் ஒன்பது எழுத்துக்களும் இரண்டாவது எழுத்தாக வைத்திருப்பதை நாம் இப்பொழுது காணப்போகிறோம். நமது குருஜி திரு ஏ எஸ் ராகவன் அவர்கள் கெட்டிக்காரர், புலமை வாய்ந்தவர். இப்படிப்பட்ட பிள்ளையார் பாடல்களை திருப்புகழ் இசை வழிபாடு நூலில் புகுத்தினால் திருப்புகழ் கற்றுக்கொள்வதில் சிறு பிள்ளைகளாக இருக்கும் அன்பர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்தார் போலும். வேழமுகம் என்று பழங்கால முதல் வழங்கி வரும் பாடல் தொகுதியிலிருந்து சில பகுதிகளை எடுத்து திருப்புகழ் இசை வழிபாடு என்னும் நூலில் புகுத்தி பிள்ளையாரை வழிபடுவதற்கு ஏதுவாக நமக்கு தந்திருக்கிறார். இது விநாயகர் நாமாவளி என்று வழங்குகிறது. இப்பொழுது அந்த பாடலை காணலாம்.
சிந்தித்தவர்க்கருள் கணபதி ஜய ஜய. சீரிய ஆனைக் கன்றே ஜய ஜய. அன்புடை அமரரை காப்பாய் ஜய ஜய. ஆவே துணையே கணபதி ஜய ஜய. இண்டை ஜடைமுடி இறைவா ஜய ஜய. ஈசன் தந்தருள் மகனே ஜய ஜய. உன்னிய கருமம் முடிப்பாய் ஜய ஜய. ஊர்ணவ சந்தி உகந்தாய் ஜய ஜய. எம்பெருமானே இறைவா ஜய ஜய. ஏழுலகும் தொழ நின்றாய் ஜய ஜய. ஐயா கணபதி நம்பியே ஜய ஜய. ஒற்றை மறுப்புடை வித்தகா ஜய ஜய. ஓங்கிய ஆனை கன்றே ஜய ஜய. ஔவியமில்லா அருளே ஜய ஜய.
அக்கரவஸ்து ஆனவ ஜயஜய கணபதி என் வினை களைவாய் ஜயஜய கணபதி என் வினை களைவாய் ஜயஜய கணபதி என் வினை களைவாய் ஜயஜய.
சிந்தித்தவர்க்கருள் கணபதி ஜெய ஜெய என ஆரம்பித்து கணபதி எம்பினை களைவாய் ஜெய ஜெய என்று முடித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இதுவரையில் அகரம் முதல் அக்கன்னா வரையில் உள்ள உயிர் எழுத்துக்களை முதலாக வைத்து பாடிய பாடல்களை பார்த்தாகிவிட்டது. இப்பொழுது அதே நூலில் உள்ள க, ங, ச, ஞ, ட, ண, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந என்ற எழுத்துக்கள் தொடங்கும் பாடலை பார்க்கப் போகிறோம். இதோ பாடல்.
கணபதி என் வினை களைவாய் ஜயஜய ஞப்போல் மழுவொன்றேந்திய ஜயஜய சங்கரன் மகனே சதுரா ஜயஜய ஞயம் நம்பினர் பால் ஆடியே ஜயஜய இடம்படு விக்ன விநாயக ஜயஜய இணங்கிய பிள்ளைகள் தலைவா ஜயஜய தத்துவ மறை தெரி வித்தகா ஜயஜய நன்னெறி விக்ன விநாயக ஜயஜய பள்ளியில் உரை தரும் பிள்ளாய் ஜயஜய மன்றுள் ஆடும் மணியே ஜயஜய இயங்கிய ஞான குன்றே ஜயஜய அரவ கிண்கிணி ஆர்ப்பாய் ஜயஜய இலகும் கொம்பொன்றேந்திய ஜயஜய வஞ்சனை பலவும் தீர்ப்பாய் ஜயஜய அழகிய ஆனை கன்றே ஜயஜய இளமத யானை முகத்தாய் ஜயஜய ரகுபதி விக்ன விநாயக ஜயஜய ரகுபதி விக்ன விநாயக ஜயஜய அனந்தலோடாதியல் அடிதொழ அருளே. ஏ.
இந்த பாடலின் தொடர்ச்சியை கவனித்தீர்களா? டானா யா ரா லா ழா லா ரா நா என்னும் ஒன்பது எழுத்துக்கள் எப்படி வருகிறது? இடம்படு, இணங்கிய, இயங்கிய, அரவ கிண்கிணி, இலகும், அழகிய, இளமத யானை, இறகு, அனந்தல் என்று இரண்டாம் எழுத்தாக வைத்திருப்பதை நாம் காணலாம். எழுந்தவுடன் தூக்க மயக்கத்தில் கூட முதல் முதலாக கணபதியின் திருவடிகளை தொழ வேண்டும் என்பது குழந்தையின் முடிவான பிரார்த்தனையாக இருக்கிறது. அனந்தலோடு ஆதியில் அடி தொழ அருளே என்று முடிந்திருக்கிறது. அனந்தல் என்றால் என்ன? தூக்க மயக்கம். ஆக மனித வாழ்வின் அதிகாலையாகிய குழந்தை பருவத்தில் ஒவ்வொரு நாளிலும் அதிகாலையில் தெய்வ நினைவோடு எழுவது என்பது எவ்வளவு நல்ல பழக்கம். குருஜி திரு ஏ எஸ் ராகவன் அவர்கள் போன்ற அருளாளர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். குருஜிக்கு வணக்கம். விக்ன விநாயகருக்கு ஜே. நன்றி, வணக்கம். uma balasubramanian.